தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். அதிமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி இழுபறியில் உள்ளது. தொகுதி பிரச்சனையில் இழுபறியில் உள்ளது. பாஜக கேட்கிற அறுபது தொகுதிகளை தர திமுக அதிமுக மறுக்கிறது. இருபத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஆனால் பாஜகவோ குறைந்தது ஐம்பது தொகுதிகள், மூன்று அமைச்சர் பதவிகள் என்று கோரிக்கை வைத்துள்ளது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வேட்பாளரை அறிவித்துள்ளது. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தொகுதி. இந்த தொகுதி அதிமுக கடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வெற்றி பெற்றுள்ளார். மீண்டும் இந்த தொகுதியில் அவர் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த சூழ்நிலையில் திருவண்ணாமலை மாவட்ட பாஜக தலைவர் கவிதா வெங்கடேசன் தலைமையில் அங்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. அந்த விழாவில் பேசிய மாநில துணைத் தலைவர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் டால்பிஸ் டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள், இந்த போலூர் தொகுதி வேட்பாளராக பாஜக வேட்பாளராக ஏழுமலை போட்டியிடுவார் என்று அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஏழுமலை என்பவர் இந்த தேர்தலில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி உடன்பாடே ஏற்க இன்னும் எட்டவில்லை. அதற்குள் பாஜக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். அதுவும் ஏற்கனவே அந்த தொகுதி சிட்டிங் தொகுதியானது. சிட்டிங் எம்எல்ஏ யார் என்று சொன்னால் அதிமுக. அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. அந்த தொகுதியை பாஜக குறிவைத்து இங்கு ஏழுமலை போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளை பூராம் பாஜக கபலீகரம் செய்ய முயற்சி செய்கிறது. அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை புறாம் பாஜக பிடுங்க நினைக்கிறது. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் வருங்காலத்தில் அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி விழுங்கிவிடும் என்பது உண்மை. இதை அதிமுக புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தலில் தோட்டா கூட பரவாயில்ல, தன்னுடைய கட்சி அழியக்கூடாது என்பதில் அதிமுக உறுதியாக இருக்கணும். சும்மா இந்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா வெற்றி பெறலாம். ஆனா அடுத்த தேர்தலில் கட்சி காணாம போயிடும். கட்சியை கண்டிப்பா பாஜக உடைச்சி நாசமா பண்ணிடும். அதுதான் உண்மை. இதை அதிமுக பொறுப்பாளர்கள் புரிந்து கொள்ளணும். பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து ஆட்சியை பிடிக்க பிடிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கடைசியில கட்சி காணாம போயிடும். அதுதான் உண்மை.